வணக்கம் நேயர்களே. தமிழ்நாட்டில் நம்ம மறக்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய விபத்து ஒன்று நடந்திருக்குது. அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். எதுக்கு மிகப்பெரிய விபத்து அப்படின்னு நான் சொல்றேன்னா, ஸ்கூல் குழந்தைங்க உள்ள போயிருக்காங்க. அந்த ஸ்கூல் வேன் காலங்காத்தால சாப்பாடை ஊட்டி ஆசையா பாசமா குழந்தைங்கள பெற்றோர்கள் வந்து ஸ்கூலுக்கு அனுப்பியிருக்காங்க. அந்த ஸ்கூல் வேன் ரயில்ல மோதி விபத்தாயிருக்குது. அதனாலதான் இது மிகப்பெரிய விபத்துன்னு நான் சொல்றேன். இதை பத்தி முழுக்க முழுக்க நம்ம பார்க்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நான் வினோத் தாமோதரன், பரணி மீடியாவில இருந்து. கடலூர் மாவட்டம் செம்மங்குப்பத்துல இன்னைக்கு காலையில நாலு மணிக்கு ஒரு ஸ்கூல் வேன் வந்து ஒரு ரயில்வே கிராசிங்கை கடந்து வந்திருக்குது. அதுக்கப்புறம் ஊருக்குள்ள வந்து ஒரு நாலு குழந்தைங்களை ஏத்திக்கிட்டு திருப்பி வந்து அந்த ரயில்வே ட்ராக்கை தாண்டி போயிருக்குது. நிறைய பேர் நம்ம வந்து கடந்திருப்போம். ரயில்வே ட்ராக்கை நம்ம கடந்து போறப்ப கேட்டை வந்து பூட்டியிருப்பாங்க. ஸோ ரயில் வருது நமக்கு அர்த்தம், நம்ம வெயிட் பண்ணுவோம். மறுபடியும் கேட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் நம்ம போவோம். அந்த மாதிரி கேட்டு கிட்ட தான் இந்த சம்பவம் நடக்குது. இப்ப அந்த ரயில்வே ட்ராக்கை கடக்கிறதுக்கு அந்த வேன் வந்து முயற்சி பண்ணி போயிட்டு இருக்குது. அந்த வேன்குள்ள நாலு குழந்தைங்களும் இருக்காங்க, டிரைவரும் இருக்காங்க. அப்ப ஒரு ட்ரெயின் வந்து மோதுது. கடக்க முயன்ற அந்த வேனை சிதம்பரம் நோக்கி வந்த ஒரு ட்ரெயின் வந்து அந்த வேன் மேல மோதுது. மோதி முப்பது மீட்டர் வரைக்கும் அந்த வேனை இழுத்துட்டு போகுது. குழந்தைங்க அதுக்குள்ள இருக்காங்க. இழுத்துட்டு போய் அந்த வேனை தூக்கி எரிஞ்சிடுது அந்த ட்ரெயின். இதை சொல்லும் போது எங்களுக்கே மனசு திக்கு திக்குன்னு இருக்குது. உள்ள இருந்த அந்த குழந்தைங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும், அந்த வேன் டிரைவருக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும். சம்பவம் நடந்த உடனே பக்கத்துல இருக்க அக்கம் பக்கத்துல இருக்கவங்க எல்லாருமே வந்துட்டாங்க. பொதுமக்கள், ஊர் பொதுமக்கள் எல்லாம் வந்துட்டாங்க. போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணாங்க, போலீஸும் வந்துட்டாங்க. இதுல வந்து கூடுதலா ஒரு நபர் வந்து ஏதாவது குழந்தைங்க ஏதாவது உயிருக்கு போராடிட்டு இருக்கா, அடிபட்டு கீழே விழுந்து ஏதாவது காப்பாத்துறதுக்கு தேவையான உதவிகள் தேவைப்பட்டு ஏதாவது குழந்தைங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்களான்னு சொல்லிட்டு பார்த்து அதை அதை ஒரு குழந்தை இருக்கிறத பார்த்து போயிருக்காரு. மின் கம்பி அருந்து அந்த இடத்துல விழுந்திருக்குது. அது அவர் மேல பட்டு அவரும் விபத்துக்கு உள்ளாயிருக்காரு. இன்னும் எத்தனை பேர் வந்து இந்த மாதிரி பாதிப்புக்கு ஆளானாங்கன்னு தெரியல. நியூஸ் கண்டிப்பா வரும். இதுல நிபிலேஷ்ங்கிற ஒரு சின்ன பத்து வயசு பையன் ஸ்பாட்ல இறந்துட்டாங்க. அந்த பையன் மட்டும் இல்ல, சாருமதிங்கிற பதினஞ்சு வயசு ஆகிற அந்த சின்ன பொண்ணும் ஸ்பாட்ல இறந்துட்டாங்க. ஸோ ஆக்சிடென்ட் ஆன இடத்துல உடனே நமக்கு தெரிஞ்சது ரெண்டு பேர் இறந்துட்டாங்க. ஓகேங்களா? அடுத்து என்னாச்சுன்னா, அதுக்கப்புறம் இந்த சாருமதியோட தம்பி செழியன், அப்புறம் விஸ்வேஸ் அப்படிங்கிற இன்னொரு குழந்தைங்க, அவங்க ரெண்டு பேர்த்தையும் இமீடியட்டா வந்து ஹாஸ்பிட்டலைஸ் பண்றாங்க. தீவிரமான சிகிச்சை பிரிவுல அவங்களுக்கு சிகிச்சை நடந்துட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் அந்த டிரைவர் ஓட் அந்த வண்டியை ஓட்டின டிரைவர் பேர் வந்து சங்கர். அவரை புதுச்சேரியில இருக்க ஜிப்மர் மருத்துவமனையில அனுமதிக்கிறாங்க. ஹாஸ்பிட்டலைஸ் பண்ண அந்த குழந்தைங்கள்ல மறுபடியும் செழியன் வந்து இறந்துடுறாரு. இதுல கொடுமை என்னன்னா, சாருவோட தம்பி தான் வந்து செழியன். சாருவும் செழியனும் அக்கா தம்பிங்க. சோ ஒரே குடும்பத்துல ரெண்டு குழந்தைங்க இறந்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் உயிர் பலி வந்து ரெண்டா இருந்தது, இப்ப மூணா மாறிடுச்சு. அந்த டிரைவர் சங்கரும் விஸ்வேஷும் தான் பயங்கர தீவிரமான கட்டத்துல ஆஹ் அவங்களுக்கு சிகிச்சை போயிட்டு இருக்குது. இதுல டாக்டர் அந்த டிரைவர் சங்கர் கூட ஓரளவுக்கு தேறி வந்துட்டாரு. ஆனா விஸ்வேஷ் வந்து இன்னும் தீவிர சிகிச்சை பிரிவுல தான் இருக்கிறாங்க. இனிமேல் தான் வந்து என்னன்றதை நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். இது என்னன்னு பாக்குறீங்களா? இதுதான் உயிரிழந்த அந்த சாரு சாருமதியோட நோட்டு நோட் புக். அதுல பாருங்க, அவங்களோட பேரு, அவங்க என்ன ஸ்கூல் என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க, எந்த ஸ்கூல்ல படிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் அதுல இருக்குது. அதுக்கடுத்து ஒரு குழந்தையோட ஷூ, தனியா கிடக்குது. அடுத்து அந்த குழந்தைங்க கொண்டு வந்து புத்தக பைகள், அது அதுவும் வந்து அனாதையா இருக்குது. அந்த இடத்துல பப்ளிக் ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாங்க. இல்ல அந்த இடத்துல ஒரு பெரிய பிரச்சனையே வந்துச்சு. என்னன்னா அந்த கேட் வந்து மூடவே இல்லை. அந்த கேட் கீப்பர் அந்த அங்கதான் இருக்கிற அப்படி அவர் வந்து ஒரு குடிபோதையில இருக்கிறாரு, ஒரு நிதானத்துல இருக்காரு. நைட்டு ஃபுல்லா வந்து தண்ணி அடிச்சனால காலையில ஹேங் ஓவர்ல இருக்காரு. அதனால வந்து அவருக்கு ஒரு நிதானமே இல்லை. அவர் வந்து கேட்டை வந்து மூடவே இல்லை, கேட் ஓப்பன்ல தான் இருக்கு, ட்ரெயின் போயிடுச்சு அப்படிங்கிற நம்பிக்கையில தான் வந்து வேன் டிரைவர் வந்து வண்டியை கொண்டு போனார் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சு போயிடுச்சு எல்லாத்துக்கும். பொதுமக்கள் அங்க இருந்தவங்க எல்லாரும் சொல்லிட்டு இருக்க நமக்கே எவ்வளவு டென்ஷன் ஆகுது அப்படின்னா அங்க இப்போ நேர்ல பாக்குற மக்களுக்கு எவ்வளவு கடுப்பா இருக்கும். எல்லாம் போட்டு சும்மா அடி துவைச்சு வெளுத்து எடுத்துட்டாங்க அந்த கேட் கீப்பரை. அங்க வந்திருந்த காவலர்கள் தான் அவங்க எல்லாம் தடுத்து அந்த கேட் கீப்பரை வந்து சேவ் பண்ணியிருக்காங்க. அங்க இருக்கவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்ம மொழி தெரிஞ்சவங்க இருந்திருந்தா பிரச்சனை இல்லை, அவங்களுக்குலாம் எங்க பற்று இருக்க போகுது, அதனால தயவு செஞ்சு நம்ம மாநிலத்துல நம்ம மொழி தெரிஞ்சவங்களை வந்து கேட் கீப்பரா அப்பாயிண்ட் பண்ணுங்க அப்படின்னு அந்த நேரத்துல இருந்த டென்ஷன்ல அங்க இருந்த மக்கள்லாம் இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. இப்ப மக்கள் சொன்னதெல்லாம் கேட்டீங்க இல்லையா, இதுக்கு வந்து ஒரு அறிக்கையை ரயில்வே துறையில இருந்து கொடுத்துருக்காங்க. அது அப்படியே டோட்டலா வந்து வேற மாதிரி கொடுத்துருக்காங்க. அவங்க எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, அந்த டிரைவர் வந்து நீங்க கேட்ட மூடாதீங்கன்னு கீப்பர்ட்ட சொன்ன மாதிரி அதுக்குள்ள இந்த டிரைவர் முந்திக்கிட்டு வேணும்னே வந்து வேனை வந்து ட்ராக்ல கொண்டு போன மாதிரி அப்ப வந்து ட்ரெயின் அடிச்ச மாதிரி அவங்க ஒரு ஒரு ஃபேக்கான ஒரு அறிக்கையை அவங்க கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த வேன் டிரைவர் சொன்னதா அந்த கேட் கீப்பர் கேட்டது தப்புன்னு அவங்க சொல்றாங்க. அதுக்கு மேல இந்த கேட் வந்து இன்டர்லாக் செய்யப்படாத கேட்டுன்னு அவங்க சொல்றாங்க. அதாவது இன்டர்லாக் சிஸ்டம் அப்படின்னா வந்து இன்டர்லாக் அப்படின்னா வந்து அது வந்து ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். இன்டர்லாக் இல்லாத கேட் அப்படிங்கிறது மேனுவலா தான் நடக்கும். அப்படின்னா என்னன்னா, ட்ரெயின் வருது இல்லைங்களா, அந்த ட்ரெயின் ஓட்டிட்டு வர பைலட் வந்து இந்த கேட் கீப்பர் கிட்ட ஒரு கம்யூனிகேஷன் நடந்துட்டு இருப்பாங்க. ஒரு பர்டிகுலர் கிலோமீட்டர்ல இருந்து இப்ப ட்ரெயின் இந்த இடத்த வந்து கடக்க போகுது அப்படின்னு அந்த கம்யூனிகேஷன் நடந்துருச்சு. இது முடிஞ்சதுனால கேட் கீப்பர் வந்து கேட்டை லாக் பண்ணிட்டு இருக்காரு. அந்த லாக் பண்ற நேரத்துல இந்த வேன் வந்து கரெக்டா வந்து கிராஸ் பண்ணி உள்ள வந்துருச்சு. அந்த நேரத்துல ட்ரெயின் வந்து ஹிட் பண்ணிடுச்சு அப்படின்ற மாதிரி அவங்க அறிக்கையில சொல்லியிருக்காங்க. இது கேட்கறதுக்கு நமக்கே ஒரு காமெடியா தெரியல. அந்த மாதிரி அந்த கேட்டை லாக் பண்ணும்போது வந்து வேன் டிரைவர் கேட்டா கீப்பர் கேட் கீப்பர் வந்து ஒத்துக்குவாங்களா? எத்தனை நேரத்துல நம்ம பார்த்துருக்கோம், வெயிட் பண்ணுங்கன்னு தான் சொல்லுவாங்க. என்னமோ நான் எங்க சைட்ல தப்பே இல்லை, தப்பெல்லாம் பூரா அவங்க மேலதான் அப்படின்ற மாதிரி தான் இவங்க கொடுக்குற அறிக்கை இருக்குது. அந்த கேட் கீப்பரோட பேர் வந்து பங்கஜ்குமார். இந்த ஆளை வந்து சஸ்பெண்ட் பண்ணதா அந்த அறிக்கையில சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் தீர விசாரணைக்கு அப்புறம் தான் என்னங்கிறது தெரிய வரும் அப்படின்ற மாதிரி அவங்களோட அறிக்கையில அவங்க சொல்லியிருக்காங்க. இதனால பல ஸ்டேஷன்ஸ் வந்து பாதிக்கப்பட்டிருக்குது. கடலூர், சிதம்பரம், மயிலை, தஞ்சை, சென்னை இந்த மாதிரியான ஸ்டேஷன்ல ரயில் போக்குவரத்தும் வந்து பாதிக்கப்பட்டிருக்குது. அதே மாதிரி முக்கியமான அதிகாரிகள் எல்லாம் ஸ்பாட்டுக்கு வந்துட்டாங்க. ஜெயக்குமார் கடலூர் எஸ்பி அவர் கூட ஸ்பாட்டுக்கு வந்துட்டாரு. அது சார்ந்த மற்ற அதிகாரிகளும் அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. வந்து துரிதமா அவங்களும் வந்து அவங்களோட வேலையை வந்து சரியா பண்ணாங்க. வந்த அந்த கடலூர் எஸ்பி ஜெயக்குமார் என்ன சொன்னார்னா, நாங்க வந்து கேட் கீப்பர்கிட்ட வந்து விசாரணை செஞ்சிட்டோம், அடுத்து வந்து வேன் டிரைவர்கிட்ட நாங்க விசாரணை செய்யணும், அவருக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்குது, அவர்கிட்ட வந்து விசாரணை செஞ்சதுக்கு அப்புறம் என்னன்றதை நாங்க சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட அந்த பங்கச்சை வந்து கைது செஞ்சுட்டாங்க. இதுல வந்து அரசு இப்ப என்ன பண்ணிருக்குன்னா, அதாவது விபத்துல மரணம் அடைஞ்சவங்களுக்கு அஞ்சு லட்சமும், பெருங்காயம் ஆனவங்களுக்கு ஒரு லட்சமும், சிறுகாயம் ஆனவங்களுக்கு ஐம்பதாயிரம் அப்படிங்கிறத அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பொதுவா அந்த ரயில்வே கேட்டு அந்த கிராசிங்ல குழந்தைங்களோட பஸ் போகுது வருதுனாலே அங்கெல்லாம் மேம்பாலம் அமைக்கணும், கண்டிப்பா அமைக்கணும். மக்களோட வரிப்பணம் தானே. இதை பத்தி அதிகாரிகள் சிந்திக்கணும். இப்ப மக்களே, இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன, இப்ப உயிரிழந்த குழந்தைங்களோட பெற்றோர்களுக்கு என்ன இந்த அரசாங்கம் வந்து என்ன சொல்லும், எப்படி வந்து ஆறுதல் சொல்லணும்னு எனக்கு தெரியல. அடுத்து வந்து இந்த ரயில்வே துறை சொல்றது ஒரு மாதிரி இருக்குது, மக்கள் சொல்றது ஒரு துறை ஒரு மாதிரி இருக்குது. ஆனா ஏதாவது ஒண்ணுதான் உண்மை இருக்கும். இப்ப இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சா, இப்ப எல்லா அதிகாரிகளும் வருவாங்க, திட்டம் போடுவாங்க, இப்ப மேம்பாலம் அமைக்கிறது, வேற ஏதாவது மாற்று வழி இருக்கா அப்படிங்கிறத பத்தி இப்ப யோசிப்பாங்க. இனிமேல் வந்து எந்த ஒரு ஒரு அசம்பாவிதம் நடக்கிறதுக்கு முன்னாடி அரசாங்கம் முன் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் வராம தவிர்க்கிறதுக்கு என்ன வழி இருக்கோ அதை பண்ணணுங்கிறத நாங்க விரும்புறோம். அதே மாதிரி அந்த ஊர் பொதுமக்கள் சொல்ற மாதிரி தமிழ் தெரியாதவங்கள நம்ம மாநிலத்துல அனுமதிக்கிறது தவறுன்ற மாதிரி தான் நாங்களும் யோசிக்கிறோம். அது முக்கியமான விஷயம்னா, அந்த கேட் கீப்பர் வந்து மது போதையில இருந்திருக்காரு, ரொம்ப பயங்கரமான மது போதையில இருந்திருக்காரு. அது அது வந்து ஒரு மாதிரி ஹேங் ஓவர் ஆகி அதனால ஒரு என்ன பண்றதே தெரியாம தான் வந்து இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்த மக்கள் பார்த்து பதிவிட்டு இருக்காங்க. அவங்க சொல்றாங்கன்றது அது உண்மையா இருக்குதோ இல்லையோ, ஆனா இதை பத்தி தீவிரமா வந்து காவல்துறை வந்து விசாரிக்கணும். இந்த நேரத்தில் நம்மளால என்ன பண்ண முடியும்? அந்த அந்த பிஞ்சு குழந்தைங்க, அந்த உயிர் போன அந்த குழந்தைங்க ஆன்மா சாந்தி அடையணும்னா நம்ம வேண்டிக்கலாம். நிகழ்ச்சி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.